ஏர் பாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கை தொட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நொல நொலன்னு இருக்கும். அது பேர் ஊளைச்சதை அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி காற்றும் பாதி சதையுமாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அழுத்தமான ஒரு ஃபேட் இருக்கும். நம்ம தொட்டு பார்க்குற விஷயத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு நாள் நம்ம இளைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தடவை நம்ம வந்து குண்டான மாதிரி தெரிகிறோம், ஒரு தடவை வெயிட் பார்க்கும்போது குறையுது, திடீர்னு ஏறுது. இது ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்கும். இது ரெண்டையும் கலந்த ஒரு இது. நம்ம பாட்டுக்கு நிறைய எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒர்க் அவுட் போகும்போது ஃபஸ்ட் அடி வாங்குறது கிட்னியாக தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய கிட்னி பேஷண்ட், சிகேடி பேஷண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஏஜ் அவுட்டில் இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி உடம்பு குறைக்கிறேன், ச சட சடன்னு குறைஞ்சிச்சு சார், அதனால் எடுத்தேன், பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் இருக்குது. நமக்கு வந்து உடம்பை சீக்கிரமாக கட கட கடகடன்னு குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய தவறான உணவுகளுக்கு போகும்போது, தவறான கெமிக்கல் ஃபுட்டுக்கு போகும்போது என்ன ஆகுது, பிரெயின் வந்து சிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan Senthilkumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு உணவு முறை. இந்த உணவு முறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் இந்த உணவு முறை நிறைய மெத்தட் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுக்க வேண்டிய கஞ்சி, அதே மாதிரி ஒரு ஜூஸ், உணவு முறையாக என்னென்ன எடுத்தோம்னாக்கா எந்த விதமான பக்க விளைவு இல்லாமல் நம்ம உடம்பை நம்ம வந்து அழகாக ஸ்லிம் பண்ணலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடியது ஏர் பாடியா, ஃபேட் பாடியா, இல்லை ரெண்டையும் கலந்ததா அப்படிங்கிறத வந்து நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். ஏர் பாடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் கை தொட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நொல நொலன்னு இருக்கும். அது பேர் ஊளைச்சதை அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி காற்றும் பாதி சதையுமாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அழுத்தமான ஒரு ஃபேட் இருக்கும். நம்ம தொட்டு பார்க்குற விஷயத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் அமுக்குனீங்கன்னா கல் மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து ஃபேட் பாடி. ரெண்டையுமே பார்த்திங்கன்னா புதக்கு புதக்குன்னு உள்ளே போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து ஏர் வித் ஃபேட்டு, அது வந்து ஊளைச்சதைன்னு சொல்லுவாங்க. ஸோ இரண்டும் கலந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா பாதி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாதி நாள் பார்த்திங்கன்னா அவங்க நல்லா ஹார்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இன்னொரு பார்த்திங்கன்னா அப்படியே இற இறங்கின மாதிரி அவங்களுக்கே தெரியும், என்னடா இது பாதி ஒரு நாள் நம்ம இளைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தடவை நம்ம வந்து குண்டான மாதிரி தெரியும், ஒரு தடவை வெயிட் பார்க்கும்போது குறையுது, திடீர்னு ஏறுது. இது ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்கும். இது ரெண்டையும் கலந்த ஒரு இது. அவங்க எப்போல்லாம் ஹீட்டாக இருக்காங்களோ அப்போல்லாம் ஹார்டாயிரும், எப்போல்லாம் வந்து அவங்க ஏதாவது ஒரு வேறு ஊருக்கோ எங்கேயாவது போகும்போது அது சாஃப்ட் ஆகிடும். இது ஏன் நமக்கு ரேண்டமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும், இது ஏர் பாடியாக இருந்தாலும் ஃபேட் பாடியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா வெளி கெமிக்கல் உணவுகளை நம்ம வந்து தவிர்த்து விட்டு இயற்கையான முறையிலே அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது இளைச்சவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொள்ளு சார், இது குதிரை சாப்பிட்றது, அனிமல் சாப்பிட்றது, நம்மளாம் சாப்பிட்லாமா? டோட்டலாக எல்லா கொழுப்புமே அது வெளியில் தள்ளிடுமே சார். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, இன்னும் சொல்லப்போனால் பிரெயினும் ஒரு கொழுப்பு தான். நமக்கு வந்து உடம்பை சீக்கிரமாக கட கட கடகடன்னு குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய தவறான உணவுகளுக்கு போகும்போது, தவறான கெமிக்கல் ஃபுட்டுக்கு போகும்போது என்ன ஆகுது, டோட்டலாக என்னாகும், அதுவும் பிரெயின் வந்து சிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். அங்கே தான் அவங்களுக்கு ஃபிட்ஸ் வர்றது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, மருந்தோட வீரியம் இது மட்டும் கிடையாது, உடம்புல கொஞ்சம் கொழுப்புத்தன்மை வேணும். சுத்தமாக வலிச்சு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த உடம்பை வந்து ஸ்லிம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, சரியான சாப்பிடாம சாப்பிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தவறான டயட்ஸ்குள்ளே நிறைய பேர் போகிறாங்க. ஸோ இன்றைக்கி நேச்சுரலாக இந்த கொள்ளு கஞ்சி, அதே மாதிரி குட்டி குட்டி ஜூஸஸ், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஸ்லிம் பண்ணலாம். இந்த காஃபி வித் லெமன் இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது. இந்த காஃபி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா அந்த கஃபீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து ரொம்ப அதிகமாக போனாக்கா ஏதாவது உடம்புக்கு கெடுதா நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது கஃபீன் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் உடம்புக்கு. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால தான் கட்ட காஃபி மாதிரி நம்ம இதை எடுத்து இதுலேருந்து லெமன் எடுக்கிறோம். ஸோ சிக்கரி கலக்காத காஃபி அப்படிங்கன்னா இங்கேயும் டவுட் எல்லாத்துக்கும் இருக்குது. இந்த சிக்கரினா என்னென்னு யாருக்குமே தெரியல. இந்த காஃபி பிரியர்களுக்கு நல்லாவே தெரியும். சிக்கரி அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக அந்த கலர் வரணுங்கிறதுக்காக இந்த சிக்கரிங்கிறது கலர் ஆடட். ஸோ அது நேச்சுரலான ஒரு ஏதோ கொட்டையிலேருந்து ஆட் பண்ணுவாங்க. நம்ம அதை சேர்க்க வேணாம் அப்படிங்கிறதுனால தான் சிக்கரி கலக்காதது அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் காஃபி பவுடர் எங்கேயாவது போய் வாங்குறீங்க அப்படிங்கனால, இல்லை அரைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கிற இடத்துல போய்கிட்டு எனக்கு வந்து இந்த கலர் தேவையில்லை, இந்த சிக்கரியை சேர்க்காதீங்கன்னு சொன்னாலே அவங்க சேர்க்க மாட்டாங்க. ஸோ அதுதான் அந்த கலருக்காக சேர்க்கப்படுறது தான் அந்த சிக்கரி. அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரூ காஃபி இதெல்லாம் எடுத்துக்கலாமா? அதெல்லாம் வேண்டாம். ஒன்லி காஃபி கொட்டையிலேருந்து அரைச்சி வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சூப்பராக கை கொடுக்கும். ஸோ அந்த காஃபி பவுடரை நீங்கள் காலையில் வாங்கிக்கோங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங் டிகாஷனாக இருக்கட்டும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து சிக்கரி கலக்கலை, அடுத்து இந்த ப்ரூ காஃபி இந்த மாதிரியானதெல்லாம் அவாய்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. அதனால் இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் சூப்பராக ஒர்க் பண்ணும். தேவையில்லாத கொழுப்புகளை அழகாக கரைக்கக்கூடிய சக்தி இந்த காஃபிக்கு உண்டு, காஃபி பவுடருக்கு உண்டு. அதனால தான் என்ன டீ டிகாஷனாக எடுத்துக்கிறோம். அதையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு அரை ஆஃப் லெமன் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான், காஃபி வித் லெமன். உடம்புல உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய சக்தி இந்த ஃபார்மேஷன் இந்த ட்ரிங்க்குக்கு உண்டு. காலையில் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்களேன். நீங்கள் ஜஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் ஒரு வெயிட்டு, உங்களுடைய வெயிட் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காஃபி வித் லெமன் இதை மட்டும் அழகாக நான் சொன்ன மாதிரி ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு மிதமான சூடில் குடிக்க தொடங்கிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு ஹை ஃபேட் இருக்கிறது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கையில் இந்த தொங்குற சதையிலிருந்து இந்த சின் தொங்கும் பார்த்திங்களா, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்கிறத பார்க்கலாம். சில பேர் கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு மாறிடுறாங்க. விதை போட்டாலே முளைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேண்டும், அதுக்கான காலதாமதம் இருக்குது. உள்ள ரூட் காசஸ் வழியாக வந்து வேலை செய்யும். என்றைக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கின் வந்து ஸ்கின்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த கொழுப்பு வார் மாதிரி இருக்கிற கொழுப்பெல்லாம் உள்ளே இருந்து கரைஞ்சி வரணும். அதுக்கான டைம் நீங்கள் அதுக்கு கொடுக்கணும். ஹார்டான கொழுப்பு இருக்கும், சில பேருக்கு சாஃப்டாக இருக்கும். மணல் எவ்வளோ பக்குவம் இருக்குது, அதேமாதிரி மணல் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று மணல் மாதிரியும் செம்மண் மாதிரியும் களிமண் மாதிரியும் இப்படி பல வெரைட்டியில் இருக்கும் அவங்களோட கொழுப்பு.
அது சில பேருக்கு எல்லாத்துக்கும் சேம் தான், பட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பார்க்க ஆரம்பிங்க. பார்த்து இன்றைக்கி ரெண்டு மூணு நாள் குடிச்சிட்டு போய் வெயிட் போய் பார்க்குறது, ஒன்றும் குறையிலனா ஆஹா இது ஒன்றும் கூட நமக்கு செட் ஆகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஃபார்முலாவுக்கு போகிறது. அப்படி பண்ணாதீங்க. இந்த weight loss பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பத்து பதினஞ்சு நாள் டைம் கழிச்சு உங்களுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க, கொஞ்சமாவது அதில் வந்து குறையவே இல்லைன்னா நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக இந்த காஃபி வித் லெமன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வெயிட்டை அழகாக பேலன்ஸ் பண்ணி, இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ இருக்கீங்க இல்லை அறுபது கிலோ இருக்கீங்கன்னா அது குறைய ஆரம்பிக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ஒரு கிலோ இந்த மாதிரி குறையுது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பூஸ்டராக ஸ்டார்டராகவே இருந்துட்டு போகுது. அடுத்தது ஒரு கஞ்சி வெரைட்டி, இதை எடுக்கிறீங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி வித் லெமன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சி, கொள்ளு கஞ்சி ப்ளஸ் சீரகம். இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம், சீரகம் அகத்தை சீர் செய்யும். எங்கெங்கெல்லாம் கொழுப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சீரகம் தள்ளி விட்டுரும், அப்படியே கரைச்சி விட்டுரும். ஸோ ஓமம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் தான். கொள்ளு நூறு கிராம் பவுடராகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளை வறுக்கணும். கொள்ளை வாங்கி லைட்டாக பொண்ணு உருவலாக வறுத்துட்டு, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூறு கிராம் நீங்கள் தேவைப்படுற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நூறு கிராம் வந்து கொள்ளு இருக்கா, லைட்டாக பொண்ணு உருவலாக வறுத்துட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரகம் வந்து நூறு கிராம், அதுவும் சேம் நூறு கிராம். ஓமம் மட்டும் ஒரு ஐம்பது கிராம், சரிங்களா? சீரகம் நூறு கிராம், ஓமம் ஐம்பது கிராம், கொள்ளு வந்து ஒரு நூறு கிராம். இதை வந்து எனக்கு இதான் ஃபார்முலா வச்சுக்கோங்க. இதுக்கு தேவைப்பட அப்படி டபுள் டபுளாக எடுத்துக்கலாம். ஸோ இதை தான் நம்ம காலையில் ஒரு கஞ்சியாக எடுக்கிறோம்னு வச்சுங்களேன். கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை அந்த பெரியவங்க சொன்னது உண்மையான விஷயந்தான். உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பையெல்லாம் கரைச்சி மோஷன்லேயே தள்ளிடும். இந்த இந்த கஞ்சி ஃபார்முலா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கலாம். ஒரு நாளைக்கு கா காஃபி வித் லெமன், ஒரு நாளைக்கு காலையில் இந்த கஞ்சி, அதாவது நம்ம சீரகம் கொள்ளு ப்ளஸ் ஓமம், இது வந்து அவ்வளோ அழகான ஒரு ஃபார்முலா. எங்கெங்கெல்லாம் நீரோட்டம் இருக்குதோ அதெல்லாம் நீ நீரோட்டமாக அழகாக செய்யும். எங்கெங்கெல்லாம் கொழுப்பு தடைப்பட்டு இருக்கிறதோ அதெல்லாம் இருக்கும். ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். நிறைய பேர் இது நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஸோ இது உணவு, நீங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை மாதிரி தான் இதுவும் ஒரு கஞ்சி மாதிரி எடுத்துக்கிறீங்க. ஸோ இது வந்து மருந்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. உடம்பு பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் எடுக்கிறோமோ அதுக்கான சத்துக்களை எடுத்துகிட்டு சக்கையை வெளியில் தள்ளக்கூடியது தான். ஸோ ஒன்றோட ஒன்று காம்பினேட் பண்ணிக்காது. ஸோ நம்ம ஆல்டர்னேட் டேஸில் அழகாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உணவு முறையாக எடுத்துக்கிட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, சாமை, குதிரைவாலி, இந்த மூணுமே பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கான ஒரு சக்தியை கொண்டது. ஸோ இந்த இப்போ இது மூணையுமே பார்த்திங்கனாக்கா ஒரு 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 கிலோ வாங்கி அதை நல்லா அதையும் பார்த்திங்கன்னா பேனில் வந்து பொன் உருளை வறுத்து அதை ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க, பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கஞ்சாவும் எடுத்துக்கலாம், தோசை மாவுலையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா புட்டு மாரியும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாதமாகவும் இந்த மூணையும் சேர்த்து செஞ்சு ஒரே மாதிரி ஒரு ஃபுட்டு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொங்கல் மாதிரியோ ச இல்லையா, ஒரு நாளைக்கு குதிரைவாளி, ஒரு நாளைக்கு சாமை, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி, இந்த மாதிரி நீங்கள் அப்படியே வீக் டேஸில் அப்படியே எடுத்துகிட்டே வரலாம். இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மூணு இந்த மூணு பேட்டர்ன் அழகாக ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஃபி வித் லெமன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி எடுத்துக்கிறீங்க, ஓமம், சீரகம், கொள்ளு இந்த கஞ்சி எடுத்துக்கிறீங்க. ஃபுட்டு வந்து டெய்லியாக பார்த்தீங்கன்னா காலையில் ஃபுட்டாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருப்பு கவுனி, அது தோசையாகவோ இட்லியாகவோ நீங்கள் என்ன பதத்தில் வேணால் எடுத்துக்கோங்க. சாமை ரொம்ப முக்கியமான விஷயம். சுகர் பேஷண்ட்லாம் இருக்க இருக்க இருந்தாங்கனாக்கா இந்த சாமை எடுத்திங்கனாக்கா இந்த இந்த வெயிட் லாஸும் ஆகும், அதேமாதிரி சுகர் பேலன்ஸ் ஆகும். சாமைக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அடுத்தது குதிரைவாலி. இந்த குதிரைவாலி வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிரை எந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக இருக்குதோ, ஸ்டாமினா இருக்கோ, ஸ்டாமினா இல்லாதவங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து பொங்கல் இல்லைன்னா இட்லி நீங்கள் அதிலே நீங்கள் பண்ணாலே போதுமான விஷயந்தான். weight loss அவ்வளோ அற்புதமாக ஆகும். இதையெல்லாம் தாண்டி ஹாட் வாட்டர் நைட்டு படுக்க போகும்பொழுது நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் ஒரு மிதமான குடிக்கிற அளவுக்குள்ள ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். எல்லாகும் படுக்கிறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்டர் எடுக்கிறதுனால எங்கெங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கோ, கொழுப்பு உணவுகள் நிறையா சாப்பிட்ருப்போம், தங்கி ஒரு இடத்துல நிற்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரைச்சி விட்டுரும். ஹாட் வாட்டருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு சில விஷயம் அந்த பண்ணுவாங்க, ஹாட் வாட்டரில் அப்படி தேன் ஊற்றி சாப்பிடுவாங்க உடம்பு குறைக்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல விஷயம், அந்த காலத்துலேயே அவங்க கண்டுபிடிச்ச விஷயம். வெறும் ஹாட் வாட்டருக்கே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஹாட் வாட்டரை மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தேவையில்லாத கொழுப்பு உடம்பை விட்டு அகலும். இப்படி நீங்கள் ரிதமேட்டிக்காக உடம்பை குறைச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அப்படியே நிற்கும். நீங்கள் ஏதாவது கெமிக்கல் உணவு எடுத்திங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அழகாக ஸ்லிம் பண்ணுறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அதை விட பெரிய அளவுக்கு நீங்கள் பெருத்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஒரு எலாஸ்டிக் மாதிரி தான், அப்படியே ஸ்லிம் பண்ணி அப்படியே டக்குன்னு வந்து வர மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா திருப்பி அப்படியே போயிடும். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அதேமாரி ரெகுலர் பண்ணிவிட்டு இந்த ஸ்கே ஸ்டார்டிங் ஒர்க்கை அப்படியே ரிதமாக கொண்டு வந்தாங்கனாலே அழகாக உடம்பு இறங்குச்சுன்னா அது கடைசி வரைக்கும் அப்படியே ரிதமாகவே அழகாகவே இருக்கும் உடம்பு. நம்ம பாட்டுக்கு நிறைய எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒர்க் அவுட் போகும்போது ஃபஸ்ட்டு அடி வாங்குறது கிட்னியாக தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய கிட்னி பேஷண்ட், சிகேடி பேஷண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஏஜ் அவுட்டில் இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி உடம்பு குறைக்கிறேன், இல்லைன்னா வேறு எதுக்காவது நம்ம வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீராய்டு சம்மந்த பண்ட சம்மந்தப்பட்ட நிறைய கெமிக்கல் உணவுகளை எடுக்கும் பொழுது நல்ல ச சட சடன்னு குறைஞ்சிச்சு சார், அதனால் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் இருக்குது, ஜென்ஸாக இருந்துச்சுனாக்கா பல விஷயம் நிறைய பேர் சொல்கிறாங்க. கேட்டால் எல்லாமே கெமிக்கல் உணவுகளை நான் எடுத்துகிட்டு வந்தேன், சீக்கிரமாகவே நான் வந்து பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன், பார்த்தா என்னுடைய டோட்டலுமே இது கெட்டு போச்சு அப்படின்னு இன்றைக்கி நிறையா சொல்லும் பொழுது அது கஷ்டமாக இருக்குது. ஸோ நேச்சுரலில் இல்லாதது ஒன்றுமே கிடையாது. ஸோ ஸ்டாமினா இருக்கணும், அதே லெவலில் நம்ம உடம்பும் ஸ்லிம் பண்ணணும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். இதனால் பல பேருக்கு ஹேர் லாஸ் வேறு நிறையா வருது, நிறைய தப்பான உணவுகள் எடுக்கும் பொழுது. ஸோ இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கண் நல்லா நல்லா தெரியும், அதேமாதிரி உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்காது, உங்களுடைய சோலார் பிளெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புல ஹீட் இருக்காது. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் இயங்கக்கூடிய சக்தி இந்த நான் சொன்ன முன்னோர்கள் சொன்னதும் நம்ம கண்டு அனுபவிச்சு சொல்லி சொன்னாங்களே அனுபவஸ்தர்கள்னு சொல்லிட்டு, அதான் நம்ம வைத்தியர்கள் அவங்க சொன்ன ஃபார்முலா தான் இது. ஸோ வெயிட் லாஸ்க்கு எத்தனையோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கண்டு கை கண்ட விஷயம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.